வணக்கம் மக்களே. தமிழ் சினிமாவில் மிகவும் பரபரப்பான இயக்குநராக பார்க்கப்பட்ட MohanG சத்யன் அவர்களோட அடுத்த படமான Draupathi2 அவருடைய FirstLook போஸ்டரை பார்த்தா இன்னைக்கு மதியம் வெளியிட்டு தமிழ் சினிமாவில் ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கதைக்களத்தை வந்து tamil cinema பார்க்க போகிறது அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னுடைய FirstLook மூலியமா வந்து அறிவிச்சிருக்காரு. உண்மையில பார்த்தீங்கன்னா MohanG அவர்களுடைய திரைப்படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வட தமிழ்நாட்டை மையமாக வைத்து கதைக்களமாக அதிக அளவில் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வட தமிழ்நாட்டோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து சொல்லப்படவே இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருக்காரு. நான் வட தமிழ்நாட்டை சேர்ந்தவன், அதாவது தொடர்ச்சியாக வந்து வட தமிழ்நாட்டு கதைக்களத்தை நான் தொடர்ச்சியாக பேசியிருப்பேன் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியாக அவருடைய எல்லா படங்களும் பழைய வண்ணாரப்பேட்டையில ஆரம்பிச்சு ஆஹ் கடைசி படம் பகாசுர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டை வந்து மையமாக வைத்த கதைக்களமாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் கதைக்களத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சோசியல் அந்த கருத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் வந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட சமூக வலைதளங்களும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலும் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் பார்த்தா நல்லா பகிரங்கமாகவே ஆணித்தரமாக சொல்லிட்டு இருப்பாரு. இது இப்போ இந்த ரீதியில பார்க்கும்போது வட தமிழ்நாட்டோட மறைக்கப்பட்ட சில மன்னர்களோட கதைக்களத்தை தான் தற்போது தன்னுடைய Draupathi2 படத்துல வந்து பேச போறாரு அப்படிங்கிற ரீதியில FirstLook போஸ்ட் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி ஆகணும். முக்கியமா பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டில் இதற்கும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியில பல்வேறு மன்னர்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தா மறைக்கப்பட்டிருக்கு, அப்படி இல்லைன்னா இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். இதை பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரியும் தமிழ்நாடு தமிழ் ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னாலும் இந்த இது மாதிரியான கதைக்களம்லாம் இருக்கான்னு பார்த்தா இது வரைக்கும் மறைச்சி தான் வச்சிருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனை வெளிக்கொண்டு வரும் ரீதியில பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ச்சியாக எல்லாம் நடந்திருக்கு. வட தமிழ்நாட்டோட ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவர் வெளியிட்ட பல்வேறு மன்னர்களோட வாழ்க்கை குறிப்புகள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆவணம் செய்யப்படாமலே இருக்கு. அதுல அதுல ஒரு கதையை தான் தன்னோட கதைக்களமை எடுத்து தமிழ் சினிமால ஒரு ஹிஸ்டரி திரைப்படமா எடுப்பதற்கான வேலைகளை வந்து MohanG சத்யன் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா வட தமிழ்நாட்டோட சம்புவராயர்களோட கதைக்களமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து காடவன் கோப்புரஞ்சன்கன் அவர்களுடைய கதைக்களமாகட்டும், வீர வல்லாள மகாராஜா அவருடைய கதைக்களமாகட்டும், இது மாதிரியான அரசர்கள்ல ஏதோ ஒரு அரசரோட கதையை தான் தன்னுடைய கதைக்களமா எடுத்திருக்காரு அப்படிங்கிற ரீதியில் தான் பல்வேறு தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா மாலிக் காபூர் அவர்களுடைய மதுரை படையெடுப்பும் பார்த்து பார்க்கும்போது அது வந்து அப்போது ஆட்சி திருவண்ணாமலை ஆட்சி செய்த வீர வல்லாள மகாராஜா அவர்களை எதிர்த்து போர் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வந்து மாலிக் காபூர் அவர்களுக்கு வந்து ஏற்படுகிறது. ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த போர்ல மாலிக் காபூர் காபூரால வீர வல்லாள மகாராஜா அவர்கள் வந்து தோற்கடிக்க முடியல. இது மூலம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது அவர் தோற்கடித்து மதுரையை கைப்பற்ற வேண்டும், தென்னிந்தியா வரை செல்ல வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து மாலிக் காபூர் அவர்கள் சதி செய்துதான் வீர வல்லாள மகாராஜா வந்து தோற்கடிச்சாரு. அது மட்டும் இல்லாம திருச்சி பக்கத்துல ஒரு சூழ்ச்சியில வீர வல்லாள மகாராஜா அவர்களை வந்து மாட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் சிறைபிடித்து மிகவும் கொடூரமான முறையில வந்து மதுரைக்கு அழைச்சி செல்லப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ரீதியில வந்து பல்-, பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா நூலாகவே வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு கதைக்களத்துமாகவும் வந்து Draupathi2 படம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் அது மட்டும் இல்லாம Draupathi2 ஒரு பெண்ணோட பேர் கதை கதைக்களமா இவர் வச்சுக்கிறதால உண்மையிலுமே வந்து அந்த மன்னர்களுக்கு உதவி செய்த ஏதாவது ஒரு ராணியோட கதையா கூட இது இருக்கலாம் அப்படிங்கிற ரீதியில வந்து பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா எப்படியா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக வட தமிழ்நாட்டோட மறைக்கப்பட்ட இருட்டடிப்பு செய்யப்பட்ட அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா MohanG சத்யன் அவர்கள் மூலியமா பார்த்தா தொடர்ச்சியாக திரைக்கதையில வந்து வந்துட்டு தான் இருக்கு. திரையில வந்து ஒரு காவியமா வந்துட்டு தான் இருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக வட தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா பெருமளவுல கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அது மட்டுமா இவர் எடுத்த படங்களும் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிளாப் அப்படிங்கிற ரீதியில வந்து எதுவுமே இல்லை. வசூல் ரீதியான ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியா சாதனை பண்ணிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா இந்த படமும் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டு மக்களை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஆஹ் வீர வல்லாள மகாராஜாவோட கதையாக கதையாக இருக்கலாம், இல்லைன்னா சம்புவராயர் அவர்கள் கதையாக இருக்கலாம், அப்படின்னா காடவன் கோப்பெருஞ்சிங்கன் அவருடைய கதையாக இருக்கலாம். கண்டிப்பா வட தமிழ்நாட்டோட அவர் பெருமையும் அவர் மண் சார்ந்த கதைகளும் பார்த்தாங்கன்னா தொடர்ச்சியா வெளியே வர்றதில்ல. கண்டிப்பா பல்வேறு நபர்கள் வந்து நம்ம ஒரு நன்றி தான் சொல்லி ஆக வேண்டும். ஆஹ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தா ஜமா திரைப்படம் தெருக்கூத்து கலை திருவண்ணாமலை மையமாக வைத்து தான் எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் லப்பர் பந்து கடல் திட்டக்கூடிய மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். கண்டிப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அடைந்த படமாக பார்க்கப்பட்டது. அந்த ரீதியில பார்த்தீங்கன்னா MohanG சத்யன் அவர்கள் இயக்கக்கூடிய இந்த Draupathi2 படம் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டு ம மையப்படுத்திய வரலாற்று கதை அப்படிங்கிறதால கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா திருவண்ணாமலை அவரோட FirstLook போஸ்ட்ல பார்க்கும்போது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் கோயிலாகட்டும், அப்புறம் அது இருக்கிற கிரிவல ம மலையாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அது இருக்கிற அனைத்து கதைகளும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை மையப்படுத்தியதா இருக்கு. இந்த ரீதியில பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு ஒரு வரலாற்று சார்ந்த வட தமிழ்நாட்டோட கதைக்களம் அப்படிங்கிறதால கண்டிப்பா வட தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு இந்த படத்திற்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். பார்ப்போம் படத்திற்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு, ஆஹ் படத்தோட வெற்றி வந்து எந்த அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அப்டேட் அப்படிங்கிற ரீதியில வந்து வட தமிழ்நாட்டை சார்ந்த பல்வேறு நபர்கள் வந்து இந்த படத்திற்கு வந்து கேட்டுதான் இருக்கா. FirstLook போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு வந்து வந்திருக்கு. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அதோட அப்டேட் வரும்போது இதை பற்றி தொடர்ச்சியா விவாதிப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.